CSK இவ்வளோ மோசமாக தோப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. CSK தோத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த ஐபிஎல் சீசன் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து போகணும் அப்படின்னா ஆர்சிபி கிட்ட CSK வந்து தோக்குறாங்க, அதுவும் நம்ம ஹோம் ஸ்டேடியம் வந்து தோக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம ஒரு பக்கம் கெஸ் பண்ணோம், ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அந்த மாதிரி வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதில் ஒரு இது இல்லை, சந்தோஷம் தான், ஓகே தான், ஒன்று ஜெயிச்சிட்டாங்க. எத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நம்ம ஸ்டேடியத்தில் வந்து அவங்க வந்து அடிக்காமல் இருந்தாங்க, ஜெயிக்காமல் இருந்தாங்க. நேற்று வந்து அடித்து ஜெயிச்சிட்டாங்கன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஆனால் இவ்வளோ மோசமாக தோப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கூட வந்து நினச்சி பார்க்கல. கிட்டத்தட்ட ரொம்ப அசிங்கம், ஒரு ஐம்பது ரன் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து தோற்றுட்டாங்க. என்ன அப்படின்னா நம்ம தோற்றுனதுக்காக மிக முக்கியமான காரணமே யார் அப்படின்னா என்னை கேட்டேன் அப்படின்னா ஓப்பனாக நான் வந்து தோனி மேலே தான் வந்து பழியப்படுவேன். தோனி வந்து சரியில்லை. தோனி வந்து கரெக்டாக அவர் வந்து முன்னாடியே வந்து வந்திருக்கலாம். ஒரு அஞ்சு விக்கெட் வந்து போகும்போது அந்த இடத்துல அவர் வந்து ஆறாவது பிளேயராக வந்து இறங்கியிருக்கலாம், இல்லை வந்து ஃபிஃப்த்து டவுனாக கூட இறங்கியிருக்கலாம், அஞ்சாவதாக கூட வந்து இறங்கியிருக்கலாம். ஆனால் எதையுமே பண்ணாமல் எதுக்கு அநியாயத்துக்கு லாஸ்ட்டில் போயிட்டு நைன்த்து பிளேயராக வந்து இறங்குறாரு. ரொம்ப மோசங்க. தோனி நினச்சிருந்தார் அப்படின்னா ஓப்பனிங்லேயே வந்திருந்தார், ஒரு பதிமூணாவது ஓவர்லேயே வந்திருந்தார் அப்படின்னா ஸோ ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ஓவர் வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட்பால் வச்சு மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா டொக்கு வச்சாட்டும் வந்து டொக்கு வச்சாச்சும் ஒரு ரெண்டு மா ரெண்டு மூணு வா ஓவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வார்ம் அப் மாதிரி வந்து எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி வார்ம் அப் மாதிரி எடுத்துகிட்டு கடைசியில் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து பிக்கப் பண்ணியிருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காச்சும் வந்து இருந்திருக்கும். ஆனால் தோனி வந்து நான் இறங்குறேன் இறங்குறேன் இறங்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு நாலு ஓவர் இருக்கும்போது வந்து இறங்கிட்டு அதுலேயும் ரெண்டு ஓவர் பார்த்தீங்கன்னா வந்து வார்ம் அப் பண்ணிவிட்டு கடைசி ஓவரில் வந்து ஃபோர் சிக்ஸ்ன்னு அடித்து பெருசாக சாதிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சார். எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. தோனி மேலேயும் சரி, தோனி தோனியை வந்து இந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னா ஸோ தோனி வந்து ஒரு நல்ல ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு மேட்ச் வந்து கொடுப்பாரு. ஒரு வேளை தோனி வந்து ஒரு பதிமூணாவது ஓவரில் வந்து சிறப்பாக வந்து அடித்து ஒரு என்ன ஒரு ஃபிஃப்டி வந்து போட்டு அந்த கேமை வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து கொண்டு போயிருந்தார். கடைசி ஒரு சும்மா ஒரு பத்து ரன் இல்லை ஒரு அஞ்சு ரன் வித்தியாசத்தில் வந்து கூப்பிட்டு போயிட்டு அந்த கேமை வந்து நிறுத்தியிருந்தார் அப்படின்னா அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்திருந்தார், ஒரு எட்டு பால் பன்னெண்டு பால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு வித்தியாசத்தில் வந்து எடுத்திருந்தார் அப்படின்னா அவரை வந்து புகழ்ந்திருப்பாங்க. ஆனால் அவர் அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணலை. ஸோ அந்த எடுத்த உடனே வந்து அடிக்கிறது அவர் கூட வந்து ஆகாத ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து தூக்கி தூக்கி அடிப்பாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மூணு பால் நாலு பால் பார்ப்பாங்க, வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, பால் வந்து எந்த பக்கம் வந்து டேர்ன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடுத்தடுத்த அந்த பேட்டிங் இதை பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிப்பாங்க, ஆங்கிள்ஸ் வந்து மாற்றிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து தோனி பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு ஓவரை வந்து அவர் வெயிட் பண்ணி வார்ம் அப் எடுத்துகிட்டு வரதுக்கு அது கம்முன்னு வந்து பதிமூணாவது ஓவர் வந்திருந்தார் அப்படின்னா ஒரு ரெண்டு ஓவர் வந்து வார்ம் அப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சுலேருந்து கிளிக் ஆகி ஓரளவுக்காச்சும் பார்த்தீங்கன்னா கேம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து கொண்டு போய் நிறுத்திருக்கலாம். முழுக்க முழுக்கவே தப்பு பார்த்தீங்கன்னா தோனி மேலே தான். ஏன் வந்து இந்த மாதிரி நைன்த் நம்பரில் வந்து இறங்குனாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து புரியல. என்ன அப்படி வந்து மைண்டில் வந்து எண்ணத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு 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 விஷயத்தை வந்து தேர்ந்தெடுத்து வந்தார் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
தோனி மேலே தான் எனக்கு வந்து தப்பு. மற்றபடி வந்து நான் வேறு யாரையும் குத்தம் சொல்ல விரும்பல. ஆனால் அதுக்குன்னு வந்து தோனி வந்து சுத்தமாக சரியில்லைன்னு சொல்ல முடியாது. பயங்கரமான ஒரு ஸ்டம்பிங் வந்து பண்ணார். ஃபிளிப் சால்ட் வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு கிடந்தான், காட்டடி அடிச்சிருந்தான். அழகான ஒரு ஸ்டம்பிங்கு, பயங்கரமான ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து முடிச்சு விட்டார். அதேமாதிரி லாஸ்ட்டு இதில் லாஸ்ட் கேம்லேயும் பார்த்தோம் அப்படின்னா எம்ஐக்கு எதிரான மேட்ச்சில் சூரியகுமார் யாதவும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக ஒரு ஸ்டம்பிங் பண்ணி அவரையும் பார்த்தீங்கன்னா தூக்கியிருந்தாப்புல. ஸோ அவருடைய அந்த திறமை அப்படின்னு பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் சென்னை வந்து அடி வாங்குற நேரத்தில் ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பேசணும். எது இல்லாமல் இது வந்து நம்ம ஹோம் ஸ்டேடியம்ன்றனால ஸோ இந்த இடத்துல அவர் வந்து ஒரு இது பண்ணார் அப்படின்னா அவருக்காக தான் ஒட்டுமொத்த சென்னை ரசிகர்களுமே வந்து வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கடைசி ஓவரில் வந்து ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறதோ, அதுக்கு முன்னாடி ஓவரில் ரெண்டு சிக்ஸ் மூணு சாரி அதுக்கு முன்னாடி ஓவரில் மூணு ஃபோர் அடிக்கிறதுலாம் வந்து பிரச்சனை கிடையாது. இனிஷியலாகவே ஆட ஆரம்பிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்துலையாச்சும் வந்து வந்திருக்கணும். வந்து நீங்கள் அவுட் ஆகிட்டு போயிருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. பட் இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸும் வந்து முன்னாடி போங்கடா முன்னாடி போங்கடான்னு சொல்லிட்டு நீங்கள் பின்னாடி வருது, அதை வந்து எந்த ஒரு இடத்துலையும் யாராலையுமே வந்து ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயமா தான் எனக்கு வந்து தோணுது. பர்சனலாக நான் வந்து தோனி நைட்டு பண்ணதை பார்த்து ரொம்பவே வந்து ஹர்ட் ஆகிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தோனி இந்த மாதிரி பண்ணதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க. நன்றிகள்.